Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டு. நான்காம் ஜார்ஜ் அரசர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் நிறுவிய இந்த கல்லூரியானது இராஜாங்கம் அளித்த இடத்தில் பாராளுமன்றத்திற்கு அருகாமையில் அமைந்திருக்கிறது என்பதுடன் அதில்தான் ஆன்மீகம் மற்றும் மத சம்பந்தமான ஆராய்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றன. கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சியில் நூற்றி ஐம்பது வருட அனுபவங்களை பெற்றதோடு மட்டுமல்ல, உலகிலேயே முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட சிஸ்டமேட்டிக் தியாலஜி ஆராய்ச்சி மையத்தில் முற்றிலும் மேம்பட்ட எலக்ட்ரானிக் வகைப்பட்ட நூலகமும் இங்குதான் உள்ளது. லெங்டனும் சோஃபியாவும் நூலகத்திற்குள் நுழையும் போது லெங்டனும் உதறலாகவே இருந்தது. பிரதான ஆராய்ச்சி அறையானது டீப்பிங் விவரித்ததைப் போல் எட்டு மூலைகள் கொண்ட அறையாக இருந்தது. அங்கே நிறைய வட்ட மேஜைகள் அமைக்கப்பட்டிருந்தன. ஒருவேளை அங்கே பனிரெண்டு கம்ப்யூட்டர்கள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் ஆர்தர் அரசரும் அவருடைய நைட் வீரர்களும் மிகவும் சௌகரியமாக அமர்ந்திருப்பார்கள். அந்த அறையின் மூலையில் ஒரு நூலக உதவியாளர் தன்னுடைய கோப்பையில் தேநீரை நிரப்பிக்கொண்டு அந்த நாளில் தன்னுடைய வேலையை தொடங்கவிருந்தார். இனிய காலை நேரம் என்று அவர் பேசியது பிரிட்டிஷ் தோணியில் இருந்தது. தேநீரை வைத்துவிட்டு வந்த அவர், உங்களுக்கு உதவலாமா என்று கேட்டார். நன்றி. ஆமாம், எங்களுக்கு உதவி வேண்டும் என்றார் லெங்டன். என் பெயர் ராபர்ட் லெங்டன் என்று அவர் ஓர் இனிய புன்னகை புரிந்தார். நீங்கள் யாரென்று எனக்கு தெரியும். சட்டென்று பெக்கே ஆங்கில தொலைக்காட்சியில் தன்னை பற்றி குறிப்பிட்டது அவருக்கு புரிந்தது. ஆனால் அவருடைய புன்னகை வேறு விதமாக இருந்தது. ஓர் எதிர்பாராத பிரபலமாக அங்கே இருப்பதை லெங்டன் விரும்பவில்லை. இப்பொழுது மீண்டும் ஒரு முறை அவருடைய முகத்தை அடையாளம் கண்டு கொண்ட ஒருவர் மத ஆராய்ச்சி நூலகத்தை சேர்ந்த ஒருவராக இருக்கிறார். பமீலா கெட்டம் என்றபடி தன்னுடைய கைகளை கொடுத்தார் அந்த நூலகர். அவருடைய முகம் நட்பு ரீதியான கற்றறிந்த முகமாக இருந்தது. குரல் மென்மையாக இருந்தது. அவருடைய கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த கண்ணாடி கெட்டியாக இருந்தது. மிக்க மகிழ்ச்சி என்றார் லெங்டன். இது என்னுடைய தோழி சோஃபியா நெவ்யூ. இரண்டு பெண்களும் ஒருவரை ஒருவர் வ வரவேற்று கொண்ட பின்னர் கெட்டம் சற்றென்று லெங்டனை நோக்கி திரும்பினார். நீங்கள் இங்கே வருகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. இது பெரிய பிரச்சனையில்லை என்றால் நாங்கள் உங்கள் உதவியுடன் சில தகவல்களை சேகரிக்க விரும்புகிறோம். கெட்டம் நிச்சயமற்ற முறையில் தயங்கினார். எங்களுடைய சேவை வழக்கமாக நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கும். இல்லையென்றால் நீங்கள் கல்லூரியை சேர்ந்த யாரையாவது ஒருவருடைய விருந்தாளியாக இருக்க வேண்டும். லெங்டன் தன் தலையை குலுக்கினார். நாங்கள் எந்த அறிவிப்பும் இல்லாமல் வந்துவிட்டோம் என்று நினைக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் உங்களை பற்றி பெருமிதத்தோடு குறிப்பிட்டிருக்கிறார். சர்லி டீப்பிங்.
அந்த பெயரை சொல்லும்போது லெங்டனுக்குள் உள்ளுக்குள் வலித்தது. அவர் ஒரு பிரிட்டிஷ் ராயல் வரலாற்று ஆசிரியர். கெட்டம் இப்பொழுது பெருகா பிரகாசம் அடைந்து சிரித்தார். நிச்சயமாக தெரியும். எந்த மாதிரியான நபர் அவர்? பிரமாதமானவர். இங்கே அவர் வரும் ஒவ்வொரு முறையும் அது பயங்கரமான தேடலாக இருக்கும். கோப்பை, கோப்பை, கோப்பை. அந்த தேடலை கைவிட்டுவிட்டுதான் அவர் மரணிப்பார் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். இப்படிப்பட்ட ஆடம்பர தேடலுக்கு ஏற்ற வகையில் ஒருவருக்கும் நேரமும் பணமும் ஒத்துழைக்க வேண்டும் இல்லையா? அவர் நிச்சயம் ஒரு டன் குயிஸ்டஸ்தான். நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய ஏதேனும் வாய்ப்பிருக்கிறதா? அது மிகவும் முக்கியமானது என்றாள் சோஃபியா. தனிமைப்பட்டிருந்த அந்த நூலகத்தை சுற்றிலும் நோக்கிய கெட்டம் அவர்கள் இருவரையும் நோக்கி கண் சிமிட்டினாள். நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக்கொள்ள மாட்டேன். நீங்கள் உள்ளே வந்துவிட்டபடியால் யாரும் அப்செட் ஆக மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். உங்கள் மனதில் இருப்பதென்ன? நாங்கள் லண்டனில் ஒரு கல்லறையை கண்டுபிடிக்க வேண்டும். கெட்டம் சந்தேகத்துடன் பார்த்தார். இங்கே இருபதாயிரம் இருக்கின்றன. குறிப்பிட்டு எதையாவது சொல்ல முடியுமா? அது ஒரு நைட் வீரரின் கல்லறை. ஆனால் பெயர் தெரியாது. நைட் வீரரா? அது மிகவும் சிக்கலானதாயிற்றே. மிக மிக பொதுவான ஒன்று. நாங்கள் தேடிக்கொண்டிருக்கும் நைட் வீரரை பற்றி எங்களுக்கு அவலாக அவ்வளவாக தெரியாது என்றாள் சோஃபியா. ஆனால் இது எங்களுக்கு தெரியும் என்றபடி கவிதையின் முதல் இரண்டு வரிகளை தான் எழுதியிருந்த காகிதத்தை கொடுத்தாள். ஒரு வெளியாளுக்கு மொத்த கவிதையும் காட்டத் தயங்கிய லெங்டனும் சோஃபியாவும் முதல் இரண்டு வரிகளை மட்டும் காட்டுவதென்று முடிவெடுத்திருந்தனர். அது அந்த நைட் வீரரை அடையாளம் காணும் அளவுக்கு போதுமானதாக இருந்தது. அதை பிரிக்கப்பட்ட கிரிப்டோகிராஃபி என்றழைத்தாள் சோஃபியா. முக்கியமான தகவலை ஒரு புலனாய்வு துறை ஊடுருவும் போது அதை பிரித்து பல்வேறு நபர்கள் தனித்தனியாக குறியிட்டு நீக்கம் செய்ய முயற்சிப்பார்கள். இம்முறையில் அவர்கள் அதை கண்டுபிடித்து விட்டாலும் ஒரே கிரிப்டோகிராஃபரிடம் முழு செய்தியும் கிடைக்காது. இந்த விஷயத்தில் முன்னெச்சரிக்கை சற்று அதிகப்படியாக இருக்கிறது. அந்த நூலகர் முழு கவிதையும் படித்துவிட்டு அந்த நைட் வீரரின் கல்லறையை கண்டுபிடித்து விட்டாலும் கோலம் காணாமல் போயிரும் கிரிப்டெக்ஸை இல்லாமல் அந்த தகவல் பயனற்றது. கெட்டம் அந்த புகழ்பெற்ற அமெரிக்க அறிஞரின் கண்களில் இருந்த அவசரத்தை பார்த்தார். அந்த கல்லறையை கண்டுபிடிக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்பதையும் அவர் கண்டார். அவருடன் வந்த பச்சை நிற கண்களை கொண்ட பெண்ணும் மிகுந்த கவலையுடன் காணப்பட்டார். குழம்பி போன கெட்டம் தன்னுடைய கண்ணாடியை அணிந்து கொண்டு அவர்கள் கொடுத்த காகிதத்தை ஆராய்ந்தார். லண்டனில் போப் ஒருவர் புதைத்த நைட் வீரர், அவருடைய புனித கருவை சுமந்திருக்கும் பழம்.
அவர் தன்னுடைய விருந்தினர்களை நோக்கினார். என்ன இது? ஏதோ ஒரு வகையான ஹார்வர்ட் குப்பை கூளத்தில் தேடுவது போல் இருக்கிறது. லெங்டன் பலமாக சிரித்தார். ஆமாம், அது அப்படிப்பட்ட ஒன்றுதான். கெட்டம் சற்று இடைவெளி விட்டார். தனக்கு முழு கதையும் தெரியாததை போல் உணர்ந்தார். இருந்தாலும் ஆர்வமடைந்த அவர் அந்த வரிகளை கவனமாக படித்தார். இந்த வரிகளில் உள்ளதை போல் பார்த்தால் ஒரு நைட் வீரர் கடவுளுக்கு மகிழ்ச்சியை தரவில்லை. அதனால் கருணை கொண்ட ஒரு போப் அந்த நைட் வீரரை லண்டனில் புதைத்திருக்கிறார் என்பது போல் இருக்கிறது. லெங்டன் ஆமோதித்தார். உங்களுக்கு ஏதேனும் தெரிகிறதா? கெட்டம் கணிப்பொறிகளுள் ஒன்றை அடைந்தார். நிச்சயமாக சொல்ல முடியாது. தரவுதளத்தில் என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம். கடந்த இருபது ஆண்டுகளாக சிஸ்டமேட்டிக் தியாலஜியில் உள்ள கிங்ஸ் காலேஜ் ரிசர்ச் நிறுவனம் மதம், மத சார்ந்த சரிதைகள், பல்வேறு விதமான மொழிகளில் இருக்கும் புனித உரைகள், வாடிகன் கடிதங்கள், வரலாற்றுகள் மற்றும் மனிதரால் எவ்வகையிலும் எழுதப்பட்டிருக்கும் ஆன்மீகம் பற்றிய எழுத்துக்களை டிஜிட்டல் முறையில் பதிவு செய்து வைத்துள்ளது. ஏனென்றால் அந்த மிகப்பெரிய தொகுப்பை எப்பொழுது வேண்டுமானாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்க்கலாம். ஒரு கம்ப்யூட்டரில் அமர்ந்த கெட்டம் அந்த காகிதத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தட்டச்சு செய்ய தொடங்கினார். இதை ஒரு சில வார்த்தைகள் டைப் செய்வதன் மூலமே கண்டுபிடித்து விடலாம். நன்றி. கெட்டம் ஒரு சில வார்த்தைகளை தட்டச்சு செய்தார். லண்டன், நைட் வீரர், போப். அவர் தேடும் பட்டனை அழுத்தியவுடன் ஒரு நொடிக்கு ஐநூறு எம்பி என்ற அளவில் அந்த கம்ப்யூட்டர் தகவலை தேடத் தொடங்கியது. இந்த மூன்று வார்த்தைகளையும் கொண்டிருக்கும் முழுமையான உரையை கேட்டு நான் இந்த கம்ப்யூட்டரில் டைப் செய்திருக்கிறேன். நமக்கு வேண்டியதை விட அதிகமான விஷயங்கள் கிடைக்கலாம். ஆனால் இப்படித்தான் தொடங்க வேண்டும். முதலில் கிடைத்த தகவல்கள் திரையில் தோன்றின. போப் ஓவியம், சர் ஜோஷ்வா ரெனால்ட்ஸின் தேர்ந்தெடுத்த ஓவியங்கள், லண்டன் யூனிவர்சிட்டி பிரஸ். கெட்டம் தன் தலையை குலுக்கிக் கொண்டார். நிச்சயமாக நீங்கள் கேட்டது இல்லை. அவர் அடுத்த தேடுதலுக்கு சென்றார். அலெக்சாண்டர் போப்பின் லண்டன் குறிப்புகள், எழுதியது ஜி வில்சன் நைட். மீண்டும் அவர் தலையை குலுக்கினார். அந்த கம்ப்யூட்டர் மீண்டும் வழக்கத்திற்கு மாறான குறிப்புகளுடன் வந்தது. நிறைய குறிப்புகள் கிடைத்தன. அவற்றில் பலவும் பதினெட்டாம் நூற்றாண்டின் பிரிட்டிஷ் எழுத்தாளரான அலெக்சாண்டர் போப் என்பவரை குறிப்பிட்டன. மதத்திற்கு எதிரான அவருடைய கவிதைகள் நைட் வீரர்கள் மற்றும் லண்டனை பற்றிய நிறைய குறிப்புகளை கொண்டிருந்தன. திரையில் அடிப்பகுதியில் கெட்டம் தன் பார்வையை செலுத்தினார். இந்த கம்ப்யூட்டர் அவர்கள் கொடுத்த குறிப்பை வைத்து எவ்வளவு கண்டுபிடித்திருக்கிறது, இன்னும் எவ்வளவு இருக்கின்றன என்பதை கணக்கிட்டு கூறியது. இந்த குறிப்பிட்ட தேடுதல் மட்டும் பெரிய அளவுக்கான தரவுகளை கொண்டிருப்பதாகப்பட்டது.
மொத்த குறிப்புகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. நாம் இன்னும் துல்லியமான அளவீடுகளை தர வேண்டும் என்ற கெட்டம் தேடுதலை நிறுத்தினார். கல்லறை குறித்த மொத்த தகவலும் இவ்வளவுதானா? வேறு எதுவும் இல்லையா? லெங்டன் சோஃபியாவை பார்த்தார். நிச்சயத்தன்மையுடன். இது குப்பை கூளத்தில் தேடும் வேலை அல்ல என்பதை கெட்டம் உணர்ந்தார். கடந்த வருடம் ரோமில் ராபர்ட் லெங்டனுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பற்றிய முணுமுணுப்புகளை அவர் கேட்டிருக்கிறார். பூமியிலேயே மிகவும் பாதுகாப்பான நூலகமான வாடிகன் ரகசிய ஆவண காப்பகத்தில் நுழைய இந்த அமெரிக்கர் அனுமதி பெற்றிருக்கிறார். அதற்குள்ளே எப்படிப்பட்ட ரகசியத்தை லெங்டன் தெரிந்து கொண்டார் என்றோ, அது வாடிகனில் அவர் தெரிந்து கொண்ட தகவலோடு இந்த பிரதான லண்டன் கல்லறைக்கு தொடர்பு இருக்குமா என்றோ அவருக்கு தெரியவில்லை. கெட்டம் மிக நீண்ட காலமாக நூலகராக இருக்கிறார். நைட் வீரர்களை தேடி வரும் மக்களிடம் ஒரே ஒரு பொதுவான காரணம்தான் இருக்குதென்று அவருக்கு தெரியும். அதுதான் புனித கோப்பை. கெட்டம் சிரித்தபடி தன்னுடைய கண்ணாடியை சரி செய்து கொண்டார். நீங்க சர்லி டீப்பிங்கின் நண்பர்கள், இங்கிலாந்தில் இருக்கிறீர்கள். ஆனால் நைட் வீரரை தேடுகிறீர்கள்? அவர் தன்னுடைய கைகளை மடித்து வைத்துக் கொண்டார். நீங்கள் புனித கோப்பையை தேடுகிறீர்கள் என்று நினைக்கிறேன். சோஃபியாவும் லெங்டனும் திடுக்கிட்டு பார்வையை பரிமாறிக்கொண்டனர். கெட்டம் சிரித்தார். நண்பர்களே, புனித கோப்பையை தேடுகிறவர்களுக்கு இந்த நூலகம்தான் முகாம். லீ டீப்பிங்கும் அவர்களுக்குள் ஒருவர்தான். நான் ஒவ்வொரு முறையும் ரோஜா, மேரி மேக்தலின், சாங்கிரியல், மெரோவின்ஜியன் ரகசிய சங்கம் போன்றவற்றை தேடும்போது எனக்கு ஒரு ஷில்லிங் வேண்டும் என்று விரும்புவேன். எல்லோருக்குமே சதித்திட்டங்கள் பிடிக்கும். தன்னுடைய கண்ணாடியை உயர்த்தி விட்டபடி அவர் அவர்கள் இருவரையும் பார்த்தாள். எனக்கு மேற்கொண்டு தகவல் வேண்டும். அந்த அமைதியில் தன்னுடைய விருந்தினர்களின் எச்சரிக்கை உணர்வு விடைகளை வேகமாக எதிர்பேர் எதிர்பார்க்கும் அவர்களுடைய ஆர்வத்தில் குறைந்துவிட்டதை உணர்ந்தார். இதோ என்றாள் சோஃபியா. எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் இதுதான். லெங்டனிடமிருந்து பேனா ஒன்றை வாங்கிய அவள் மேலும் இரண்டு வரிகளை எழுதி அதை கெட்டமிடம் கொடுத்தாள். நீ தேடும் கோலம் அந்த கல்லறையில் இருக்கிறது. அது ரோஜா நிற சதையையும் கருத்தரித்த கல்லறையும் பற்றி பேசுகிறது. கெட்டம் உள்ளுக்குள் சிரித்து கொண்டார். உண்மையிலேயே இது புனித கோப்பைதான். ரோஜாவையும் கருத்தரித்த கர்ப்பப்பை என்ற குறிப்பையும் அவர் கண்டு கொண்டார். சரி, உங்களுக்கு உதவுகிறேன் என்ற அவர் அந்த துண்டு காகிதத்தை பார்த்தார். இந்த கவிதை வரி எங்கிருந்து வந்தது என்று தெரிந்து கொள்ளலாமா? அந்த கோலம் உங்களுக்கு ஏன் தேவைப்படுகிறது?
நீங்கள் கேட்கலாம் என்றார் லெங்டன் ஒரு நட்பு ரீதியான புன்னகையுடன். ஆனால் அது ஒரு பெரிய கதை. எங்களுக்கும் நேரம் குறைவாக உள்ளது. உன் வேலையை பார் என்று தன்மையோடு சொல்கிற மாதிரி இருக்கிறதே. நாங்கள் உங்களுக்கு என்றென்றும் கடன்பட்டவர்களாக இருப்போம் பமீலா என்றார் லெங்டன். அந்த நைட் வீரர் யார்? அவர் எங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறீர்களா? சரி என்றபடி கெட்டம் மீண்டும் டைப் செய்தார். நான் தேடுகிறேன். இது பனி புனித கோப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றால் புனித கோப்பைக்கான கீவேர்டுகளை நாம் மறுமுறை பரிசீலனை செய்ய வேண்டும். தேடும் வார்த்தைகளின் எடையை குறைக்க வேண்டும். அப்பொழுதுதான் புனித கோப்பை சம்பந்தப்பட்ட உரையை கண்டுபிடிப்பது சுலபமாகும். தேடு: நைட் வீரர், லண்டன், போப், கல்லறை. நூறு சாத்தியங்களில் புனித கோப்பை, ரோஜா, சாங்கிரியல், சாலிஸ். இதற்கு இன்னும் எவ்வளவு நேரமாகும் என்றாள் சோஃபியா. பலதரப்பட்ட குறுக்கு பார்வைகளுடன் கூடிய சில நூறு டெராபைட்டுகளிலா? தேடுதல் பொத்தானை அழுத்திய போது கெட்டமின் கண்கள் மின்னின. அதிகபட்சம் பதினைந்து நிமிடங்களாவது ஆகும். லெங்டனும் சோஃபியாவும் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் இது அவர்களுக்கு மிக முக்கியமானது என்பதை கெட்டம் உணர்ந்து கொண்டார். தேநீர் என்றார் கெட்டம். இதற்கு முன்னர் அவர் வைத்திருந்த பாத்திரத்தை நோக்கி கெட்டம் சென்றார். லீக்கும் எப்போதுமே என்னுடைய தேநீர் பிடிக்கும்.